ஆத்தூர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பு காங்கிரஸ் கட்சி சார்பாக தர்ணா போராட்டம். திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் வட்டார காங்கிரஸ் கமிட்டி சார்பாக ஆத்தூர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பு திண்டுக்கல் கிழக்கு மாவட்டம் காங்கிரஸ் கமிட்டி தலைவர் பாலசுப்பிரமணியன் தலைமையில் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஆத்தூர் வட்டார தலைவர் செல்வராஜ் முன்னிலை வகித்தார். போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி சட்டத்தை பாதுகாப்போம் என்றும் வேலை திட்டத்தின் பெயர் மாற்றம் செய்ததை கண்டித்தும் வாயில் கருப்பு துணிகளை கட்டிக்கொண்டு கோஷங்களை எழுப்பினர். போராட்டத்தில் சின்னாளப்பட்டி நகர தலைவர் வீரமணி, ஒருங்கிணைப்பாளர் பாண்டியன் மற்றும் பெண்கள் உட்பட சுமார் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். News twenty one செய்திகளுக்காக செய்தியாளர் பி எஸ் பக்ருதீன்.
என்ன நோக்கத்தோட சார் இந்த தர்ணா போராட்டத்தை நீங்கள் நடத்திக்கிட்டு இருக்கீங்க?
நம்முடைய மத்திய பாரதிய ஜனதா அரசானது இரண்டாயிரத்தி அஞ்சு சோனியா காந்தி தலைமையிலே வழிகாட்டுதலே இருந்த டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள் கொண்டு வந்த மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை திட்டம் என்ற சட்டத்தை நீக்கி, மகாத்மா காந்தி பெயரில் உள்ள அந்த பெயரையும் பாராளுமன்றத்திலே நீக்கிவிட்டு அதற்கு பதிலாக விபிஜி ராம்ஜி என்ற வாயில் நுழையாத ஒரு பெயரை வைத்துவிட்டு அந்த சட்டத்தை நீக்கி தற்போது அந்த மத்திய அரசு முழுமையாக வழங்கக்கூடிய நிதியை குறைத்து அறுபது சதவீதம் மத்திய அரசும் நாற்பது சதவீதம் அந்தந்த மாநில அரசும் அந்த நிதியை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையிலே ஒரு புதிய திட்டத்தை வழங்கியதை எதிர்த்து அந்த கருப்பு சட்டத்தை வாபஸ் பெற வேண்டும். இல்லாவிட்டால் அந்த சட்டத்தின் பயனை பொதுமக்கள் அனைவரும் அனுபவிக்க முடியாது. இந்த திட்டமானது சிதைந்து நூறு நாள் வேலை வழங்கக்கூடிய அந்த உரிமை பறிபோகிவிடும் என்ற அடிப்படையிலே அதனை கண்டிக்கின்ற விதமாக மத்திய அரசை கண்டித்து மாநில அரசுக்கு நிதிச்சுமை ஏற்படுத்தினால் அந்த வேலைவாய்ப்பு பாதிக்கப்பட்டு அனைத்து பகுதி மக்களும் வாழ்வாதாரம் இழந்து மறுபடியும் நாடு விட்டு ஊரு விட்டு பஞ்சம் பிழைக்கக்கூடிய சூழ்நிலையிலே செல்ல வேண்டும் என்ற சூழ்நிலையை உருவாக்குவதை கண்டிக்கும் விதமாக மீண்டும் அதே சட்டத்தை பழைய நடைமுறையிலேயே செய்ய வேண்டும், அதனை புதிய சட்டத்தை வாபஸ் பெற வேண்டும் என்று ஒவ்வொரு ஒன்றிய அலுவலகங்கள் முன்பும் தமிழ்நாடு முழுவதும் உள்ள ஒன்றிய அலுவலகங்கள் முன்பு தர்ணா மூலம் மத்திய அரசை வலியுறுத்தி இந்த நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்ட பெண்களோடு காங்கிரஸ் பேர் இயக்கமும் இணைந்து இந்த தர்ணா போராட்டத்தின் மூலமாக வலியுறுத்துகின்றோம்.
இப்போ த தமிழ்நாடு முழுக்க நடக்குது.
தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு ஒன்றிய அலுவலகங்கள் முன்னாலும், குறிப்பாக திண்டுக்கல் கிழக்கு மாவட்டம் என்றால் ஆத்தூர் சட்டமன்றம், நிலக்கோட்டை சட்டமன்றம், நத்தம் சட்டமன்றம், அதிலே இருக்கின்ற இரண்டு இரண்டு ஒன்றிய அலுவலகங்கள் முன்பு அனைத்து பகுதிகளிலும் அந்தந்த ஒன்றிய தலைவர்கள் தலைமையிலே இன்றைய தினம் இந்த கண்டி கண்டன தர்ணாவானது காந்திய வழியிலே நடைபெற்றுக் கொண்டுள்ளது.
நன்றி சார். வேறு எதுவும்?
சொல்ல விரும்புறீங்களா சார்?
இதன் மூலம் மத்திய பாஜக அரசானது சாதாரணப்பட்ட ஏழைகளுக்காக வழங்கிய அந்த உரிமை சட்டத்தை, அந்த உரிமையை சிதைக்கக்கூடாது. கட்சி வேறுபாடுகளாலும் கார்பரேட்டுகளுக்கு துணை போயும் சாதாரண பாமரன் கையிலே கிடைக்கக்கூடிய வாழ்வாதாரத்தை மேம்படுத்தக்கூடிய, உலக பொருளாதாரம் வீழ்ச்சி அடைஞ்ச நாளிலே கூட நம்முடைய இந்திய பொருளாதாரம் நிலைத்தன்மையோடு இருந்ததற்கு காரணம் ஏழைகள் கையிலே அ- அன்றாடு வார வாரம் அந்த பணம் போய் சேர்த்ததன் அடிப்படையிலே வாழ்வாதாரமும் அவர்களுடைய எதிர்காலமும் மகிழ்ச்சிகரமாக வாழ்ந்தது. அதனால் நம்முடைய பொருளாதார தேக்கம் இந்தியாவிலே பாதிக்க முடியவில்லை. அத்தகைய திட்டத்தை அழிக்க நோக்கிலே பொய்யான ஒரு தகவலை சொல்லி அந்த நிதியையும் குறைத்து, திட்டத்தையும் குதை- குறைத்து, சட்டத்தையும் மாற்றி அந்த கொடுங்கோன்மையாக வஞ்சிக்க கூடாது என்ற அடிப்படையிலே அவர்களை மன்றாடி இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.